வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. தைரியம், நாணயம், தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது, இப்படி அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அப்படி இருக்கிறீங்க பர்ஃபெக்டா. அதுலேயும் இப்போ உங்களுக்கு சூரியன் அப்படிங்கிற உச்சத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அமர்ந்திருக்கக்கூடிய வாரத்தில் இருக்கிறீர்கள். அப்போது உங்கள் சிந்தனை எல்லாம் செயல்களாக மாற்றுவதற்கான ஒரு ஆவேசம் சொல்லுமா, அந்த ஆவேசத்தில் இருக்கீங்க. எனக்கு பொருளாதார ரீதியிலே என்னென்ன வகையிலே நான் என்னை நிலைநிறுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நிறைய இருக்குதுங்க. அது அழகாக உங்களுக்கு பணமாக மாற்றி கொடுப்பதற்கு தான் குருவானவர் உங்களுக்கு அருள் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் பொருளாதாரத்திலே புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுவீர்கள். நவீனகரமான உற்பத்தி திறன் கொண்ட ஒரு உபகரணங்களை எல்லாம் வாங்குவீர்கள். ஸோ கொஞ்சம் இனோவேட்டிவாக யோசிக்கிற ஐடியா இருக்கிறதுனால உங்கள் ஐடியாஸ் மேக்ஸ் you பர்ஃபெக்டாக உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். கொஞ்சம் அங்கங்கே நமக்கு பிசுறு தட்டும் இல்லைங்களா, அந்த மாதிரி சந்திரனுடைய நடவடிக்கை உங்கள் மேஷ மண்டலத்திற்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே சக்ஸஸ் வரப்போகிறதில்ல, ஆனால் சக்ஸஸ் உண்டு அப்படிங்கிறத மனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மனசுக்குள்ளே நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் குடும்பத்தையும் சேர்த்துக்கிடுங்க. இதுதான் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. குடும்பத்தை சேர்த்து அவங்களோடு நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையின் வளங்கள் பெருகும் அப்படிங்கிறத வைத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ரொம்ப கவலை உங்களுக்கு, உங்கள் பையன் படிக்கலையே, பொண்ணு படிக்கலையேன்னு, அந்த குழந்தைகள் படிக்கலையே, குழந்தைகளுடைய வாழ்க்கை சரியாக அமையுமோ அமையாதோ, இந்த கவலை உங்கள் ரொம்ப வாட்டுகிறதுன்னு தெரிகிறது. அவர்கள் இந்த குருவின் அருளால் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாக அமைய போகிற வாரமாக இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்திலே சங்கரரோட ஜெயந்தி இருக்கிறது, ராமானுஜர் ஜெயந்தி, இதெல்லாம் இருக்கிறதுனால அவர்களை வணங்கி அவர்தாள் வணங்கி அவர்களாலே அப்படின்னு சொல்லுவான். அப்படி அவர்களை வணங்கும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். சின்ன சின்ன தந்தையர் இந்த தகராறெல்லாம் உண்டு, அதை கொஞ்சம் விட்டு பிடிச்சிட்டிங்கன்னா போதும். பொதுவாகவே உங்கள் வார்த்தை பேசும்போது கொஞ்சம் எடிட் பண்ணி பேசுறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு பேசி அடிச்சுட்டு போயிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் நிதானிச்சு அவங்க சொல்கிறது என்னன்னு கொஞ்சம் லிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். இல்லைன்னா அவன் எப்போ வந்தாலும் சண்டை போட்டு போவான், கோவக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அந்த ஒரு கெட்ட பேரை நீங்கள் சம்பாதித்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு கழனிப்பானையில் கை விடுறதுன்னு வாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை காட்டுது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி இந்த வாரத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், அப்படியே போய் சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. சனீஸ்வரனுக்கு 2 தீபத்தை ஏற்றுங்க. சுற்றி வந்து நமஸ்காரத்தை பண்ணுங்க. தினமுமே பண்ணினா நல்லது, சனிக்கிழமை பண்ணால் ரொம்ப நல்லது. பண்ணினீங்கன்னா இந்த வாரத்தினுடைய இனிமையான ஆரம்பம் எண்டு வரைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வாரம் நல்ல அருளும் வளமும் உங்களுக்கு அருளட்டும். வாழ்க வளத்துடன்.